Sasi குடும்பம் மீது எடுக்கப்படும் நடவடிக்கையில் இருந்து பின்வாங்குகிறது பாரதிய ஜனதா கட்சி. இதில் மோடியும் சசிகலாவிடம் இணைந்து செயல்பட தயாராகிவிட்டாராம். தமிழக அரசியலில் கடந்த டிசம்பர் ஐந்தாம் தேதி ஜெயலலிதா இறந்த பின்பு தமிழக அரசை இயக்கும் நடவடிக்கையை மத்தியில் ஆளும் பாரதிய ஜனதா கட்சி கையில் எடுத்தது. அதிமுகவை தனக்காக செயல்படுத்துவார் என்று நம்பி ஓபிஎஸ்ஐ தமிழகத்தின் முதல்வராக கொண்டு வந்தது. முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஜெயலலிதாவுடனே வாழ்ந்துவிட்ட சசிகலா எல்லாத்தையும் இழந்த நான் ஏன் கட்சியையும் ஆட்சியையும் எனதாக்கிக் கொள்ளக்கூடாது என்று யோசித்தார். அவரது யோசனையை நெய்யை ஊற்றி கொழுந்துவிட்டு எரியவிட்டவர் அமைச்சர் புதுக்கோட்டை vijayabaskar. அதிமுக அமைப்பு சட்டத்தின் விதிகளை மீறி அதிமுகவின் பொதுச் செயலாளராக சசிகலா தேர்வு செய்யப்பட்டார். முதல்வராக ஆசைப்பட்டார். ஆனால் அது முடியாமல் போனது. சிறைக்கு சென்றார். தனது அக்கா மகனை துணை பொதுச் செயலாளர் ஆக்கினார். அவரும் இடைத்தேர்தலில் வேட்பாளராக போட்டியிட்டார். இதனிடையில் இரட்டை இலைக்கு லஞ்சம் கொடுத்த வழக்கில் கைது செய்யப்பட்டு திகார் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். ஓபிஎஸ்க்கு ஆதரவாக பாரதிய ஜனதா கட்சி செயல்பட்டது. அவரால் பன்னிரண்டு எம்எல்ஏக்களை தவிர யாரையும் அவரது அணிக்கு கொண்டு வர முடியவில்லை. இரட்டை இலையை முடக்கிவிட்டால் அனைவரும் என் பக்கத்திற்கு வந்துவிடுவார்கள் என்று கூறினார். அதனையும் மத்திய அரசு செய்தது. சசி அணியினர் யாரும் அவரது பக்கத்திற்கு வரவில்லை. பாரதிய ஜனதா கட்சியை நம்பிய ஓபிஎஸ் மோசம் போக உள்ளார். அதுபோல ஓபிஎஸ்ஐ நம்பிய பாஜக அதிமுக விவகாரத்தில் எதுவும் செய்ய முடியாமல் தவித்து வருகிறது. இந்த நிலையில் ஓபிஎஸ்ஐ விட இபிஎஸ் அணியினர் அதானி குழுமத்தின் அதிபர் மூலம் காய் நகர்த்தியது. மோடியை தன்வசப்படுத்தும் முயற்சியில் இறங்கியுள்ளது. இந்த நிலையில் மோடியும் அதிமுக கட்சியின் தலைவர் போன்று ஓபிஎஸ் அணியினர், இபிஎஸ் அணியினர், தினகரன் அணியினர் என்று அதிமுகவில் உள்ள அனைத்து கோஷ்டிகளையும் சந்தித்து பேசி வருகிறார். டெல்லியில் நிர்வாணமாக ஓடிய விவசாயிகளை சந்திக்கவில்லை என்பதுதான் மிகப்பெரிய கொடுமை. ஜனாதிபதி தேர்தலில் ஒன்றுபட்ட அதிமுகவின் ஆதரவு வேண்டும் என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியின் நோக்கமாக உள்ளது. பின்னர் ரஜினி அதிமுக பாஜக கூட்டணியில் நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்க வேண்டும் என்பதும் பாஜகவின் திட்டமாக உள்ளதாம். இபிஎஸ் அணியில் உள்ள ஒரு முக்கிய பிரமுகர் கூறியதாவது: இபிஎஸ் அணியில் எழுபத்தைந்து எம்எல்ஏக்கள் சசியின் தீவிர ஆதரவு எம்எல்ஏக்களாகத்தான் உள்ளனர். அவர்கள் நினைத்தால் ஆட்சியை கலைத்துவிட முடியும். எங்களை இப்படி பழிவாங்கிய பாஜக என்னையும் தினகரனையும் வெளியே விடட்டும், எங்களிடம் ஆதரவு கேட்கட்டும், பிறகு வைத்துக் கொள்கிறேன் என்று சிறையில் சசிகலா கொக்கரித்து வருகிறாராம். பாரதிய ஜனதா கட்சியை நம்பி சசிக்கு துரோகம் செய்ய துணிந்த இபிஎஸ், துரோகம் செய்த ஓபிஎஸ் நடுத்தெருவுக்கு வருவது நிச்சயமாம். சசியும் மோடியும் இணையும் காலம் வெகு தொலைவில் இல்லை என்று ஆருடம் கூறினார்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய டாப் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.